வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 10th July post market report. Market ஒரு கட்டத்தில், அதாவது ஃபர்ஸ்ட் 1 ஹவரில் பயத்தை காட்டிட்டாங்க பரமாங்கிற மாதிரி வெர்டிக்கல் ஃபால், லைக் ஹைலேருந்து 300 பாயிண்ட்ஸ் Nifty வந்து டவுன் ஆச்சு. அந்த டைமில் மிட் கேப் அண்ட் ஸ்மால் கேப்லாம் எல்லா ஸ்டாக்குமே வந்து சிவியரான செல்லிங் ப்ரெஷர். அதுக்கு அடுத்ததான் வந்து Market கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு கொஞ்சம் பவுன்ஸ் ஆகும்போது அகைன் வந்து ஒரு bounce back mid and small cap எல்லாமே. ஸோ Market இல் ஹீட்டு வந்து ரொம்பவும் சிவியராக இருக்குது. ப்ராஃபிட் புக்கிங் வந்துச்சு அப்படின்னா ஒரு பெரிய அளவில் ப்ராஃபிட் புக்கிங் வரும். அதாவது லைக் Nifty வந்து 200 பாயிண்ட்ஸ் தான் இறங்குதுன்னு வச்சுக்காங்க. ஆனால் ஸ்டாக் வைஸ் பார்க்கும்போது 5% 10% இறங்கும். அந்த அளவுக்கு ஹீட் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு வந்து ஒரு ட்ரையல் காட்டியிருக்கிறாங்க, ஓகேங்களா? அதாவது Market டெய்லியுமே ஏறிட்டே இருந்துச்சுன்னா Market மரியாதை இருக்காத போயிடும்ல, அதனால ஒரு ஷேக் பண்ணி விட்டுருக்குறாங்க. எல்லாமே வந்து தெளிவாக உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி. ஓகே, இன்னைக்கு post market report Thursday Nifty bank Nifty யோடைய support and resistance, overall நம்ம Market எப்படி இருக்குது, 24,500 ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன் இந்த ஒன் வீக்காகவே. இன்னைக்கு வந்த ஹை 24,461, அங்கே வந்துட்டு 300 பாயிண்ட்ஸ் டவுன் ஆகிட்டு மேலே வந்துருக்குது. ஸோ இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட்டு, நியூஸ் இது எல்லாமே பார்த்துடலாம். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரேக் அவுட் கால்ஸ் கொடுக்குறேன். அந்த லெவல் வந்து பிரேக் ஆச்சு அப்படின்னா வாட்ச் பண்ணிக்காங்க, ஓகேங்களா? நான் பை பண்ண சொல்லலை, வாட்ச் தான் பண்ண சொல்கிறேன். ஓகே, யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market மார்ஜினலாக தான் க்ளோஸாக இருக்குது. அதாவது நம்ம Market எப்படி எஸ்டர்டே வரையும் ஏறிட்டு இன்னைக்கு வந்து ஒரு ஷேக் பண்ணிச்சா, அது மாதிரி யூஎஸ் Market கண்டினியூவாக ஏறிட்டு தான் இருக்குது. அப்படியே இறங்கினாலும் 0.1% அந்த மாதிரி தான் டவுன் ஆகுது, மைல்டாக தான் டவுன் ஆகுது. அங்கேயும் வந்து ஒரு ஷேக் பண்ணுவாங்க, ஓகேங்களா? எஃப்ஐஸ் இன்னைக்கு முடிச்சிட்டாங்களா, மோஸ்ட்லி இன்னைக்கு நைட்டோ இல்லை நாளைக்கோ வந்து யூஎஸ் Market லேயும் வந்து ஒரு ஷேக் பண்ணுவாங்க. Nasdaq 0.14% ஹைல க்ளோஸ் ஆயிருக்குது. S&P 500 ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. எஸ்டர்டே வந்து யூஎஸ்ல வந்து ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவுலுடைய டெஸ்டிமோனி இருந்துச்சு. அவர் வந்து ஒரு நியூட்ரலான கமெண்ட் தான் கொடுத்துருக்காரு. ஒன்றும் ஒரு ஹாக்கிஸ் ஆர் டோவிஸ் இந்த மாதிரியான கமெண்ட் வந்து அவர் வந்து கொடுக்க கிடையாது. பட் இன்னைக்கு வந்து ஜெரோம் பவுலுடைய ஸ்பீச் இருக்குது, அதை வந்து வாட்ச் பண்ணிக்காங்க.
ஏசியன் Market பார்க்கும்போது மார்னிங் வந்து மிக்சடு ட்ரெண்ட் இருந்துச்சு. ஜாப்பனீஸ் நிக்கி 0.65% ஹையில் இருந்துச்சு. Hang Seng index and Shanghai index 0.3% each டவுனில் இருந்துச்சு. மார்னிங் கிஃப்ட் Nifty ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. 24,450 ஓப்பன் ஆகிட்டு இன்னைக்கு வந்து ஆல் டைம் ஹை 24,461. அங்கேருந்து ஃபர்ஸ்ட் ஒன் ஹவரில் 300 பாயிண்ட்ஸ், 24,415 வந்து 24,150, 300 points vertical fall. அந்த ஒன் ஹவர் கேண்டில் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், நல்லாவே ஃபால் ஆகிட்டு ஆஃப்டர் 10:15க்கு மேலே Market ரிலாக்ஸ் ஆகிட்டு 24,300 அரௌண்ட் வந்துருக்குது. ஓகேங்களா? Bank Nifty 52,500 to 52,050, then 52,200. Bank Nifty யில் அவ்வளோவா வந்து ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை, பட் Nifty யில் வயலண்ட் மூவ்மெண்ட்டு. இன்னைக்கு ஃபைனலாக வந்து Sensex 0.53% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nifty 0.45% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது 108 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. 24,324 வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து Nifty யில் வந்து 100 பாயிண்ட்ஸ் அரௌண்ட் டவுன் ஆயிருக்குது அப்படின்னா மகேந்திரா அண்ட் மகேந்திரா 50 பாயிண்ட்ஸ் கான்ட்ரிபியூட் பண்ணிக்குது. எஸ்டர்டே வந்து மாருதி கம்பெனியோடைய ஹைபிரிட் வெஹிக்கிள்ஸுக்கு யூபி கவர்மெண்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிறாங்க 100%. அது வந்து மாருதியோடைய சேல்ஸ் அதிகமாகும் அப்படிங்கிறனால மாருதி ஷேர்ஸ் வந்து எஸ்டர்டே இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு வந்து மகேந்திரா மகேந்திரா என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா XUV 700 அந்த மாடலுக்கு வந்து 1.5 லேக் ரேட் வந்து கட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது மாருதி அவங்க வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸை குறைச்சிருக்கிறாங்க, மாருதியோட சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். இங்கே வந்து நாங்கள் மாருதி காரோட ரேட்டையும் நாங்கள் வந்து குறைக்கிறோம் அப்படின்ட்டு மகேந்திரா காரோடைய ரேட்டை வந்து குறைச்சிட்டாரு. ஆனந்த் மகேந்திரா 1.5 லட்ச ரூபா குறைச்சிட்டாரு. அப்படிங்கும்போது அதனுடைய ஸ்டாக் ப்ரைஸ் வந்து 7 to 8% வரையும் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? அப்போ வந்து 1.5 லட்ச ரூபா ஒரு காருக்கு வந்து குறைச்சிருக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ ப்ராஃபிட் வச்சுருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அதுக்கடுத்து வந்து TCS, HDFC bank, State Bank of India இந்த மூணு ஸ்டாக்கும் சேர்ந்து 50 பாயிண்ட்ஸ் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிக்குது Nifty இறங்குறதுக்கு. ஸோ இந்த நாலு ஸ்டாக்கு மட்டும் 100 பாயிண்ட் கான்ட்ரிபியூட் பண்ணிக்குது Nifty க்கு. ஆட்டோ இண்டெக்ஸ் நீ 2% டவுன் ஆயிருக்குது. அதுக்கடுத்து வந்து மெட்டல், PUC bank 1.5% each டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? IT, bank Nifty 0.75% to 1% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. டிசிஎஸ் வந்து நாளைக்கு வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் Nifty 50யில் இருக்கிற ஸ்டாக் வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. மோஸ்ட்லி வந்து தேர்ஸ்டே ஆஃப்டர் Market ஹவர்ஸ் தான் அவங்களோட ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவாங்க. அதனுடைய இம்பேக்ட் நமக்கு லைக் ஃப்ரைடே மார்னிங் இருக்கும். ஓகேங்களா? நல்ல ரிசல்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா, அதாவது ஃபஸ்ட்டு Nifty 50யில் கொடுக்குற ஸ்டாக்கோடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் நல்ல ரிசல்ட் கொடுத்தாங்கன்னா எல்லாமே ஒரு பாசிட்டிவான எனர்ஜியாக இருக்கும். ஓகேங்களா? ஒருவேளை அவங்க வந்து ரொம்ப வீக் ரிசல்ட், பேட் ரிசல்ட் மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா Market வந்து ஒரு டர்ன் ஆகிடும். நல்லா வாட்ச் பண்ணிக்காங்க டிசிஎஸோடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டு. ஓகே, அதுக்கடுத்து வந்து இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பேங்க் ஆஃப் America வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு வந்து டவுன் கிரேட் பண்ணியிருக்கிறாங்க. லாஸ்ட் வீக்கு தான் வந்து அவங்க வந்து அவங்களுடைய வெயிட்டேஜ் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, வெயிட்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னு நூவமா அப்படிங்கிற கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சி ஒரு நியூஸ் கொடுத்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி Market அதுக்கு முன்னாடி Market டில் ஏறிடுச்சு, ஒரு 2 to 3% ஏறிட்டு அங்கேருந்து இன்னுமே இறங்கிட்டே தான் இருக்குது, இன்னைக்கு வரையுமே இறங்கிட்டு தான் இருக்குது. இப்போ இவங்க வேற, அதாவது ஹெச்டிஎஃப்சி பேங்க் வச்சு எல்லாமே வந்து நல்லா ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறது மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. ஓகேங்களா? ஏன்னா ஹை வெயிட்டேஜ் ஸ்டாக்கு, அதனால பெயிண்டோடைய ப்ரைஸ் வந்து 1% இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அதனால் இன்னைக்கு வந்து ஏசியன் பெயிண்ட், பெர்ஜர் பெயிண்ட் எல்லாமே வந்து டாப் கெய்னரில் இருக்குது. டிவிஎஸ் மோட்டார் RTR 160 அப்படிங்கிற ரேசிங் பைக் வந்து லான்ச் பண்ணுறாங்க. அதனுடைய ப்ரைஸ் வந்து 1.29 லேக். ஓகேங்களா? ஆயில் ப்ரைஸ் அரௌண்ட் $85 பெர் பேரலுக்கு இருக்குது. US 10 year bond yield 4.3ல இருக்குது. டாலர் இண்டெக்ஸ் 105ல வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. டிசிஎஸ் வந்து நாளைக்கு வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து ஈவெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு வெனஸ்டே யூஎஸ்ஏல வந்து ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவலுடைய ஸ்பீச் இருக்குது. எஸ்டர்டே வந்து டெஸ்டிமனி, இன்னைக்கு வந்து ஸ்பீச் கொடுக்குறாரு. இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட். அதை விட நாளைக்கு யூஎஸ்ஏல வந்து Inflation வருது. ப்ரீவியஸாக இருக்கிற Inflation வந்து 3.3%. நாளைக்கு ஃபோர்காஸ்ட்டு 3.1%. 3.1 or 3.1 below வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருக்கும். சப்போஸ் எபோ 3.1 மேலே வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸாக இருக்கும். சப்போஸ் 3.3 மேலே வந்துச்சு அப்படின்னா அது வந்து பிக் நெகட்டிவ் நியூஸாக இருக்கும். யூஎஸ்ஏவுடைய Inflation, டிசிஎஸ் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் இது எல்லாமே நமக்கு இம்பேக்ட்டு ஃப்ரைடே மார்னிங் இருக்கும். நாளைக்கு தேர்ஸ்டே வந்து நான் Market டில் வந்து அவைலபிள் இல்லை. என்னுடைய பர்சனல் ரீசனுக்காக நான் வந்து லீவ் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ரைட். இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நான் அந்த weekly analysis report, Monday, Tuesday எல்லா போஸ்ட் Market ரிப்போர்ட்லையும் நான் சொல்லிட்டு இருந்த லெவல் 24,500 அதே லெவலில் தான் இன்னமும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறேன். 24,500க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா தான் ஃபர்தர் மூவ்மெண்ட் வரும். லைக் அதாவது Market வந்து பாட்டம்லேருந்து இப்போ நல்ல ஒரு ரேலி வந்துருக்குது. அப்படிங்கும்போது இன்ச் பை இன்ச்சாக தான் Market இல் வந்து மூவ்மெண்ட் இருக்கும் அப் சைடு. எஸ்டர்டே என்னுடைய வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், அந்த Nifty டெக்னிக்கல் லெவல் போடும்போது இன்ச் பை இன்ச்சாக தான் Market ஏறிட்டு இருக்குது, பியர்ஸுங்க வந்தாங்க அப்படின்னா வெர்டிக்கலாக இறங்குவாங்க அப்படின்னு ஒரு லைன் போட்டு காட்டினேன். அது வந்து இன்றைக்கே நடந்துருச்சு. ஓகேங்களா? ரைட், பியர்ஸோட பவர் அந்த அளவுக்கு இருக்குது. இன்னைக்கு வந்து Nifty வந்து 24,140 வந்துருக்குது. இது வந்து லாஸ்ட்டு 5 செஷனுடைய low. Last Wednesday, Thursday, Friday, Monday and Tuesday, இந்த லாஸ்ட் 5 டேஸோடைய லோ வந்து இன்னைக்கு சிங்கிள் டேல வந்து பிரேக் பண்ணியிருக்குது. ஓகேங்களா? பட் க்ளோஸ் ஆயிருக்குது 24,325 அரௌண்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ Market இல் ரொம்பவும் கிரிப்பாக தான் இருக்குது. ஹையர் லெவலில் கொஞ்சம் காசியஸாக இருங்க. ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டு, அதுக்கடுத்து வந்து 23 அன்னைக்கு பட்ஜெட்டு, இதனுடைய ரிஃப்ளெக்ட் எல்லாமே வந்து Market இல் இருக்கும். அதனால் பொசிஷனை வந்து கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணுறது பெட்ரு அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். 24,500 அரௌண்டில். ஓகேங்களா? மறுபடியும் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். எப்போ பண்ணலாம்? Market ஒரு சின்ன கரெக்ஷன் வந்ததுக்கப்புறம், அட்லீஸ்ட் ஒரு 23,500 வந்ததுக்கப்புறம் அப்போ இருந்து போர்ட்ஃபோலியோ வந்து ஆட் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. பார்க்கலாம். Market டை வந்து நாம் ஒன்று திங்க் பண்ணுவோம், Market ஒன்று திங்க் பண்ணும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிருக்கும் போது யூஎஸ் ஃபியூச்சர் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market 0.5% அரௌண்டு வந்து ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? இப்போ தேர்ஸ்டே Nifty பேங்க் Nifty யுடைய support and resistance, OpenInterest data, ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக்கு, அந்த பிரேக் அவுட் என்ன அப்படிங்கிறது எல்லாமே வந்து டெக்னிக்கல் லெவலில் பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக்கு. என்ன அப்படின்னா ஜூப்ளியன் ஃபுட் ஒர்க்கு. இந்த ஜூப்ளியன் ஃபுட் ஒர்க் பார்க்கும்போது லாஸ்ட் டிசம்பர் வந்த ஹைக்கு இப்போ வந்துருக்குது. இப்போ வந்து ட்ரிபிள் டாப் அந்த அளவுக்கு வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. லைக் டிசம்பர் 23, 2023 ஒரு டாப் ஃபார்ம் ஆயிருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து ஜூன் எண்டில் வந்து ஒரு டாப் வந்துருக்குது. அதுக்கப்புறமா இன்னைக்கு, அதாவது வெனஸ்டே அன்னைக்கு ஒரு டாப் வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. ஸோ 585, 587 அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் பிரேக் அவுட் லெவல். இந்த லெவல் பிரேக் ஆச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து ஒரு ரேலி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்த ரேலி எது வரையும் வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 650 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ 585, 587 இது வந்து ஒரு பிரேக் அவுட் பாயிண்ட்டு. இது வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. இந்த லெவலுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா ஃபர்தர் ரேலி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது வந்து உங்களை வாங்க சொல்லல, வாட்ச் பண்ணிக்காங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் வாங்குறதா இருந்தால் உங்களுடைய பர்சனல் ஃபைனான்சியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பை பண்ணிக்காங்க. ஓகேங்களா?
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட OpenInterest பார்க்கும்போது ஓவராலாக வந்து காலில் தான் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. 12.18 க்ரோருக்கு இருக்குது. புட்டு சைடு 9 க்ரோர் அரௌண்ட் இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது 24,400 தென் 24,500 ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. ஸோ 24,400 அந்த மாதிரி வரும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கிறது பெட்ரு. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய 1 ஹவர் சார்ட் பார்த்துட்டுருக்குறோம். இந்த 1 ஹவர் சார்ட்டில் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆனதுலேருந்து 10:15 வரையும் எப்படி வெர்டிகலாக இறங்கியிருக்குது. அதாவது லாஸ்ட்டு 5 செஷனுடைய லோ வந்து பிரேக் பண்ணியிருக்குது. ஓகேங்களா? லாஸ்ட்டு 5 செஷனுடைய லோ வந்து பிரேக் பண்ணிட்டு 24,140 வந்துட்டு 24,300 அரௌண்ட் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 24,350, இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 24,400. ஓகேங்களா? சப்போஸ் 24,400க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா all time high 24,460. So 24,350, 24,400, 24,460 resistance. Support அப்படின்னு பார்க்கும்போது 24,280 தென் 24,200. ஓகேங்களா? 24,200 கீழே இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி வந்து லோ 24,140. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய 1 ஹவர் சார்ட்டு பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இந்த 53,000, 52,800 இந்த லெவல்லாம் வரும்போதெல்லாமே வந்து அடி வாங்கிட்டு அடி வாங்கிட்டு இறங்கியிருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 52,300 தென் 52,500, அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டுச்சுன்னா 52,650. சப்போர்ட் 52,000 தான். 52,000க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு வீக்னஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.